ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற ரசிகர்கள் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய சீரியல்ல ஒரு சீரியல் தான் இதயம். இந்த சீரியல்ல பாரதி ரோல்ல மெயின் ஹீரோயினா நடிச்ச நடிகை ஜனனி அசோக்குமார் இப்போ சீரியலை விட்டு விலக போறத பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நாம் இருவர் நமக்கு இருவர், செம்பருத்தி போன்ற மாபெரும் ஹிட் சீரியல்ல சைடு ரோல்ல நடிச்சவங்க தான் நடிகை ஜனனி அசோக்குமார். அதுக்கப்புறம் இப்போ அவங்க மெயின் ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற சீரியல் தான் இதயம். 2023 ஆகஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ண இதயம் சீரியல் இதுவரையும் 630 எபிசோட்க்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த சீரியல் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல ஓரளவுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் எடுத்தாலும் ஓடிடியை பொறுத்தவரையும் டாப்ல இருந்துச்சுன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். அதுலயும் குறிப்பா ஆதி பாரதி ஜோடிக்கு தமிழ்நாடு முழுக்க எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. இப்படி நல்லா போயிட்டு இருக்கும் போது இந்த சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு கொண்டு வந்து இதயம் சீசன் 2 டெலிகாஸ்ட் பண்ண போறாங்களாம். இந்த நிலையில இத பத்தி நடிகை ஜனனி என்ன சொல்லிருக்காங்கன்னா, பாரதிக்கு குட் பை சொல்ல வேண்டிய நேரம் இது. இந்த இதயம் சீரியல் எனக்கு ஒரு நல்ல பயணமா இருந்துச்சு. அதை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாது. பாரதி கதாபாத்திரத்துல நான் நடிச்சது என்னோட பாக்கியம். என்னைய பாரதியா ஏத்துக்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் என்னோட காஸ்ட் அண்ட் குரூக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களோட உழைப்பு இல்லைன்னா கண்டிப்பா இந்த சீரியல் இவ்வளவு பெரிய ரீச் ஆகி இருக்காது. ரசிகர்களாகிய நீங்க கொடுத்த அன்பு ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் ஊக்கம் அளிச்சிருச்சு. இந்த அற்புதமான பயணம் முடிய போறதை நினைச்சா கஷ்டமா தான் இருக்கு. எனக்கு இதுல துளி கூட விருப்பமே இல்ல. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா யாருமே கேட்கல. இந்த முடிவு என்ன ரொம்ப அப்செட் ஆக்கிருச்சுன்னு அப்படின்னு ரொம்ப உருக்கமாகவும் கோபமாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் கூடிய சீக்கிரமே உங்களை புது ப்ராஜெக்ட்ல மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற விஷயத்தை வச்சு பார்த்தா இதயம் சீசன் 2ல ஜனனி இருக்க வாய்ப்பு இல்ல அப்படின்ற மாதிரி தான் இப்போ உறுதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதயம் சீசன் 2 டிஃப்ரெண்டான ஸ்டோரியா இருக்க போகுதாம். அதனால இதயம் சீசன் 2 ஆதி கேரக்டர்ல நடிச்ச ரிச்சர்ட் இருக்கிறதும் சந்தேகம்னு தான் சொல்றாங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஜனனி அசோக் குமார் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் இதயம் சீசன் 2ல அவங்க இல்லாத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம.